ஹலோ, நாங்க ஜோக்கர் புன் டை youtube சேனல் இருந்து வரோம். உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா?
ஆ, கேளுங்க.
உங்களுக்கு வரப்போற ஃபியூச்சர் ஹஸ்பண்ட் எப்படி இருக்கணும்னு நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
எனக்கு எக்ஸ்பெக்டேஷன்லாம் ஒன்றும் இல்லை. என்னோட ஃப்யூச்சர் ஹஸ்பண்டை நல்லா பார்த்துக்கணும்.
அப்புறம்
அப்புறம் இந்த கஞ்சா, கூலிப்பு, சரக்கு, தம்மு.
ஓ, இந்த கெட்ட பழக்கம்லாம் இருக்கக்கூடாதா?
ஐயோ, அந்த கெட்ட பழக்கம்லாம் இருக்கணும்.
என்னது, கெட்ட பழக்கமெல்லாம் இருக்கணுமா? ஏன் கெட்ட பழக்கம் இருக்கணும்னு சொல்றீங்க?
பின்ன அவனை யார் திருத்துவாங்க?
ஓத்தா, எனக்கு ஏதாவது வச்சு உங்க வாயில குடுக்கும் போது.
சரி, அந்த மாதிரி எல்லா குவாலிட்டியும் இருக்கிற பையன் கிடைச்சா மேரேஜ் பண்ணிப்பீங்களா?
சத்தியமா சொல்லுறேன், தாலி ஒன்று கட்டுடா அப்படின்னு சொல்லி கழுத்தை நீட்டிட வேண்டியதுதான்.
நீங்க சொன்ன எல்லா குவாலிட்டியும் எனக்கு இருக்கு.
என்ன குவாலிட்டி இருக்கு?
தண்ணி அடிப்பேன், சிகரெட் அடிப்பேன், பீடி அடிப்பேன், கூலிப்பு வைப்பேன், கணேசு வைப்பேன், கையடிப்பேன், கஞ்சா அடிப்பேன், ரெண்டு தடவை ஐட்டம் கூட போயிருக்கேன்.
ஐயையோ, இன்ஸ்டால ட்ரெண்ட் ஆகணும்னு தான் நான் அப்படி சொன்னேன்.
உம்மால எவன் மைக்க நீட்டினாலும் காது மேல ஏறி ஓல் ஊப்பீங்களாடி? ஆமா, இப்போ ஒரு பாட்டு பாடு. நீ என்ன பாடுன?
சத்தியமா சொல்லுற, தாலி ஒன்று கட்டுடா.
இதோ கட்றேன்டி செல்லம். சரி வா பேபி, நம்ம போய் பகல் இரவை ஸ்டார்ட் பண்ணலாம்.
வரட்டா மாமே?